ஹலோ மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. ரீசெண்டாக துபாயில் வைரலாக போயிட்டுருக்க Iffa chicken recipe தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த Iffa chicken recipe வந்து மிச்சம் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதில் ஸ்பெஷாலிட்டியை பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு White sauce தான். ஸோ அந்த ஸ்பெஷலான சோஸோட வித் சிக்கன் வந்து ரெசிபியை நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். எப்பயும் போல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த டிஷ்ஷை பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக இந்த சிக்கன் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ சிக்கன் வந்து 800 கிராம் எடுத்திருக்கேன். இது நீங்கள் எடுக்கும்போது இந்த தை சைடை மட்டும் பார்த்து எடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ சிக்கனை வந்து வெனிகர் அண்ட் சால்ட் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த சிக்கன் பீசஸ் எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கட் பண்ணி விட்டிங்கன்னா மெரினேட் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வந்து உள்ளுக்கு நல்லா அப்சர்வ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சிக்கனுக்கான மெரினேஷன் பார்த்துருவோமா? அதுக்கு ஒரு பவுலில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1/2 teaspoon turmeric powder, நெரிச்சி 1 tablespoon chilli powder, 1 teaspoon garam masala இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. எப்பயும் அரப் ரெசிபீஸில் வந்து 7 ஸ்பைசஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்பைசஸ் இருக்கும். ஸோ அது வந்து நான் இன்னைக்கு கடையில் வாங்காமல் வீட்டிலே செஞ்சுருக்கேன். ஸோ அந்த 7 ஸ்பைசஸ் செய்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் பெப்பர், 2 கிராம்பு, 1 ஏலக்காய், இதை மட்டும்தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஸோ இது கம்ப்ளீட்டாகவே நீங்கள் 7 ஸ்பைசஸ் வரணும்னா அது கொஞ்சம் பட்டையும் அதே மாதிரி கொஞ்சம் சாதிக்க பவுடரும் சேர்த்திங்கன்னா 7 ஸ்பைசஸ் கம்ப்ளீட் ஆகிரும். ஸோ இந்த ஸ்பைசஸ் எல்லாமே அரைச்சிட்டு அதில் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதோட 2 tablespoon soy sauce, 2 tablespoon ketchup அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. மெரினேஷனுக்கு எப்பயுமே யோகர்ட் சேர்க்கணும் இல்லையா? ஸோ அதனால் 3 டீஸ்பூன் அளவுக்கு யோகர்ட் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பும் ஒரு ஃபுல் லெமன் ஜூஸும் சேர்த்துருக்கேன். ஏன்னா மெரினேஷன் வரும்போது அந்த மெரினேஷனுக்கு உப்பும் புளியும் வந்து கொஞ்சம் கணக்கான டேஸ்ட்டில் இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து இந்த மெரினேஷனை வந்து நம்ம சிக்கனோடு சேர்த்துட்டு சிக்கனில் எல்லா சைடுமே வந்து கவர் ஆகிற மாதிரி இந்த பேஸ்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்பெஷலாக இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய இந்த கட்ஸ் எல்லாமே வந்து இந்த ஸ்பைசஸால் கவர் ஆகிற மாதிரி நல்லா மெரினேட் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி மெரினேட் பண்ணக்கூடிய இந்த சிக்கனை வந்து நீங்கள் ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ் சரி இந்த சிக்கன் நல்லா இந்த மெரினேஷனில் ஊறும் மரக்காட்டி அப்படியே விட்டுருங்க. ஸோ இதை ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து இதுக்கான இந்த ஸ்பெஷல் சோஸை பார்த்துருவோமா? இந்த க்ரீமியான White sauce செய்கிறதுக்கு முதலாவது 2 முட்டை நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பாயில் பண்ண எக்கில் வந்து நம்ம மிடில் பார்ட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஒயிட் பார்ட்டை மட்டும்தான் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். ஸோ ஒரு பிளெண்டர் ஜாரில் நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த எக் ஒயிட்டை மட்டும் சேர்த்துக்கொள்வோம்.
இதுக்கு 3 பீசஸ் வந்து கார்லிக் சேர்த்துக்கொள்வோம். கார்லிக் ஃப்ளேவர் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு 3 பீஸ் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. 1/4 கப் அளவுக்கு நல்ல திக்கான க்ரீம் சேர்த்துக்கொள்ளுங்க. க்ரீம் இல்லாட்டி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யோகர்ட் சேர்த்திங்கனாலும் ஓகே தான். நெக்ஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த சோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சீஸ் செட் பண்ணி தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த சோஸு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய சீஸ் ஒரு 3 பீசஸ் மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய சீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது கூட சேர்த்துக்கொள்ளலாம். அதோடு இதில் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டி ஒரே ஒரு ஸ்லைஸ் சீஸ் வந்து சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒயிட் சாஸும் ரெடி ஆகியாச்சு. ஸோ இதையும் ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம சிக்கனை வந்து செஞ்சு எடுத்துருவோம். ஸோ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் 1/4 கப் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துக்கொள்ளுங்க. பட்டரும் மெல்ட் ஆகி ஆயிலும் நல்லா சூடாகினதுக்கு பின்னாடி நம்ம மெரினேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய சிக்கன் பீசஸை வந்து இந்த பேனில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளணும். ஆயில் நல்லா ஹீட் ஆனது பின்னாடியே இந்த சிக்கனை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய மசாலா எல்லாம் இந்த பேனில் ஸ்டிக் ஆகாமல் இருக்கும். ப்ளேஸ் பண்ண இந்த சிக்கனை நீங்கள் அடிக்கடி திருப்பி போடாமல் ஒரு சைடு கொஞ்சம் கலர் மாறும் வரக்காட்டி அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரி கொஞ்சமாக கலர் மாறி வர டைமில் இதை திருப்பி போட்டுக்கொள்ளுங்க. இந்த சிக்கனை நீங்கள் இந்த பேனில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அவனில் பேக் பண்ணி எடுத்தாலுமே வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ இந்த சிக்கனை ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி ரோஸ்டாகி வரும் வரக்காட்டியும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கான இஃபா சிக்கனில் சிக்கன் வந்து ரெடி ஆகிரும். இதை நீங்கள் சர்வ் பண்ணும்போது நீங்கள் பேனோடைய கூட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பிளேட்டில் கூட நீங்கள் செட் பண்ணி சர்வ் பண்ணலாம். சிக்கனை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு டாப்பிங்காக வந்து நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஒயிட் சாஸை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி White sauce எல்லாமே நீங்கள் டாப்பிங்காக சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சிருக்கக்கூடிய பேனில் அந்த ஆயில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஆயிலாலேயும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி இதுக்கு டாப்பிங்காக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த இஃபா சிக்கனோட லெமன் அண்ட் அனியன் சேர்த்து சர்வ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ கம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நார்மலாக இந்த சிக்கன் வந்து நம்ம சோஸோடு செஞ்சுருக்கிறதுனால இது பொதுவாகவே ரொட்டீஸுக்கு தான் வந்து நல்ல கம்பினேஷனாக இருக்கும். ஸோ கட்டாயமாக ஒரு டைமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon.